Hi friends, welcome to my channel. இன்று தை அமாவாசை. நம்ம வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கோன்னு எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். சாதம் சுட சுட சாதம் அடித்தாச்சு. பூசணிக்காய் சாம்பார், வாழைப்பூ கூட்டு, கீரை, முளைக்கீரை, மாங்காய் பச்சடி, பரங்கிக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், ரசம், தயிர், வடை, அப்பளம், பருப்பு பாயசம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லோரும் என்னென்ன வீட்டில் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யார் வீட்டில் அமாவாசையோ என்னென்ன டிஷ் பண்ணீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சமைச்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைப்பேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.